விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சர்வதேசமே, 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 சர்வதேசமே.
சர்வதேச நீதி கோரிய பேரணிக்கு வலுச்சேர்க்க வாரீர் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தின் கோரிக்கைக்கு அமைய வடக்கு கிழக்கின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான இன்று காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை பத்து மணிக்கு ஆரம்பமான போராட்டமானது யாழ் சங்கிலியன் பூங்கா முன்றலில் ஆரம்பிக்கப்பட்டு அங்கிருந்து செம்மணி சந்தி வரையும் சென்றது. இதேவேளை கிழக்கில் மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டம் கல்லடி பாலத்தில் தொடங்கி அங்கிருந்து காந்தி பூங்கா வரையும் சென்றுள்ளது. தமிழர்களுக்கு எந்தவித நீதியையும் உரிமைகளும் கிடைக்காமையால் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதியை பெற்றுக் கொள்வதற்கும் இனிவரும் காலங்களில் இப்படியான ஆட்கடத்தல் சம்பவங்கள் மீள நிகழாமையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர்களாக ஒருமித்து குரல் கொடுக்க வாரீர் என வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் அழைப்புக்கு அமைய குறித்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் பாரப்படுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறும் எங்கே எங்கே எமது உறவுகள் எங்கே, வேண்டும் வேண்டும் சர்வதேச நீதி வேண்டும், தமிழருக்கு எப்போது விடிவு கிட்டும் போன்ற கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், பொது அமைப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள், தமிழ் தேசிய கட்சிகள் என பலரும் தமது முழுமையான ஆதரவை வழங்கி கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும். அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே, ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.